வணக்கங்கண்ணே, இது தஞ்சாவூர் மண்ணு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் டெம்ப்ரவரியாக ஃபிஷ் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது ஓப்பன் பண்ணி ஒரு 1 மந்த்துக்கு மேலே ஆகுது. நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறது இன்றைக்கி தான் டைம் கிடச்சி, அதனால் லைட்டாக போய் வீடியோ எடுத்துன்னு சொல்லிட்டு போயாச்சு. சூப்பராக மிகப்பெரிய ஏரியாலங்க, ஒரு 1.5 ஏக்கருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஏரியாவில் டெம்ப்ரவரி மீன் மார்க்கெட்டு, பர்மனன்ட் மார்க்கெட் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ரெடியாக இன்னும் ஒரு 1 இயர் பக்கத்தில் ஆகும். இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, ஜரூராக நடந்துகிட்ருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பாருங்கள், மக்கள் எங்கே போகுதோ இல்லையோ, வாக்கிங் போகுதோ இல்லையோ, எல்லோரும் மீன் வாங்க வந்துட்டாங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாய் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடையிலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 160 கடைக்கு மேலே இருக்குங்க உள்ளே. எல்லா கடையிலையும் ஃப்ரெஷ்ஷாக நாட்டு மீன், கடல் மீன், வளர்ப்பு மீன் எல்லாமே இருக்குது. நீங்கள் பேரம் பேசி வாங்கினா நீங்கள் டேலண்டானவங்க. ஆமாங்க, பேரம் பேசினா அவங்க சொல்லுவாங்க 300 ரூவா, 350 முடிய போகுது உனக்காக 300, நீ 200 ரூபாய் கேட்டாலும் கொடுப்பாங்க. பேரம் பேசுகிறதெல்லாம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இங்கே பழைய மீனுக்கு வேலையே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ரேட்டு, நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ரேட்டு அடித்து பேசி வாங்குறதுல தான் இருக்குது. அங்கே பாருங்கள், துள்ளுது பாருங்கள், அப்படியே வளர்ப்பு மீன் வந்து துள்ளுது. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு. அதுக்கு முன்னாடி ஒன்று சூப்பரான ஒரு விஷயத்தை காமிச்சிட்றேன். கடையில் நீங்கள் வாங்குகிற மீன் எடை சரி பார்க்கறதுக்கு அங்கே உள்ளேயே ஒரு எடை தராசு வச்சுருக்காங்க. பொதுமக்கள் கவனத்திற்கு இங்கே எடை பார்த்து கொள்ளவுன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, 1 200ன்னு போடுறாங்க. ஆனால் அதில் 1 தான், 1 கிலோ 45 கிராம் தான் இருக்குது. ஆமாங்க, சில கடையில் நடக்கும், சில கடையில் நடக்காது. நான் யாரையும் குத்தம் சொல்ல விரும்பலை. இந்த தராசில் நீங்கள் எடை போட்டு செக் பண்ணிவிட்டு கூட காசு கொடுக்கலாம். நம்மளுக்கும் இதே இது நடந்துச்சு, அதை நான் பின்னாடி காமிக்கிறேன். அப்படியே எல்லா கடையும் வீடியோ எடுத்துகிட்டு எல்லாமே பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வாங்கின கடை இந்த கடை தான். இந்த பாய் நான் ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு 8 வருஷமாக அந்த பாயை நான் மீன் மார்க்கெட்டில் பார்க்குறேன். நம்ம வாங்கின மீன் அவர் கையில் வச்சுருக்காரு பார்த்தீங்களா, அந்த மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருப்போம். அது வெட்டுற வீடியோவும் பின்னாடி வரும், அதையும் பாருங்கள். இந்த கடையில் தாங்க 1 800ன்ட்டு நம்ம பணத்தை கொடுத்தாச்சு. ஆனால் நம்மளுக்கு இருந்தது 1 500 தான். அதையும் என் நண்பன் எடை போட்டு மீதி 50 ரூபா வாங்கிட்டு வந்துட்டான். பெரும் கில்லாடி. எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு.
மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்.
நம்ம இப்போ வைகை புயல் வடிவேல் காமெடியில் சொன்ன மாதிரி தான் எல்லா மீனும் இருக்குது. உங்களுக்கு எந்த மீன் வாங்குங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியே நம்ம மனசுக்குள்ளே சில இதெல்லாம் தோணுச்சு. இந்த மீன் வாங்கலாம், அந்த மீன் வாங்கலாம். ஆனால் வெட்டு கொடுக்குற இடத்துல ஏகப்பட்ட கும்பலுங்க. அப்படியே அது பக்கத்து கடையில் வந்து அந்த பால் சுறாவை அப்படியே லைட்டாக பக்கத்தில் நின்னு வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த பையன் பார்த்து, என்னன்னே சேனலில் போகிறதுக்கா அப்படின்னு கேட்டான். ஆமாம் தம்பி, நீங்கள் நல்லாவே எடுத்துக்கினே, நம்மள்ட்ட எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மீன் தானே அப்படின்னா. அங்கே பாருங்கள், பால் சுறா அப்படியே கத்தி மாதிரி நின்றுட்டுருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு பக்கத்துலேயே இப்போ தூக்கி ஒன்று காம்பாம் பாருங்க, அப்படியே பால் சுறா துண்டு. அதை நீ வீடியோ எடுத்துக்கணே, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்க, நீ வீடியோ எடுக்க தான் வந்தியா இல்லை மீன் வாங்க வந்தியான்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டேன். எனக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு. அந்த அம்மா எல்லா மீன் ரேட்டையும் கேட்டுட்டு கடைசியில் அந்த அம்மா வாங்கலை. இங்கே பாருங்க, அப்படியே உருவான் சுறா மீன், கொம்பன் சுறா அப்படிங்கிற மாதிரி அந்த சுறா மீனை தூக்கி அப்படியே பின்னாடி போடுவான் பார்த்துங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 கிலோ இருக்கும் போல இருக்குங்க அந்த சுறா மீன். நம்மளுக்காக அந்த பையன் தூக்கியும் கையில் வச்சு காமிப்பான். எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஆனால் நம்ம என்ன ஒரே மீனை வாங்கின மீனே தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப தப்பு. அப்படியே என் நண்பன் நம்ம வாங்கின மீனை எடை போட்டு பார்த்தலான்னு பார்த்தா அங்கே 1 800 சொன்னாங்களா, இங்கே பாருங்கள் 1 600 தான் இருக்குது. என்னங்க ஒரு வில்லத்தனம், எனக்கு பிடிக்கலங்க. அவன்கிட்ட வாங்கின மீதி வாங்கின 50 ரூபாய அவனுக்கு தெரியுமேன்னு சொல்லிட்டு அவனுக்கு முன்னாடியே அதை வீடியோ எடுத்து நம்ம பொதுமக்களுக்கு கவனமாக இருங்குங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் அது. அங்கே பாருங்கள், நாட்டு விரால்லாம் கிலோ 300 கிலோ 300 அப்படின்னாங்க. அப்படியே என் தம்பி இல்லைங்க, என் நண்பன் ஜெகன் அப்படியே வாங்கிட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தான், வசூல் பண்ணிகிட்டு இருந்தான். அப்படி நம்ம வாங்கின மீனை அப்படியே வெட்ட கொடுத்தோம். அண்ணன் கத்தி தோத்துருங்க, கத்தி தோத்துறேன், அப்படியே கையை ஷார்ப்பாக அவ்வளோ ஷார்ப்பாக வச்சு சர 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 சரன்னு அவர் அந்த ஸ்லாம்பு எடுக்கிறத பார்க்கும்போது என் மனசுக்குள்ளே ஒன்று தோணுச்சு.
கேட்கிறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சது கே ரவிக்குமார் நீ.
அப்படியே சரசரன்னு வெட்டிட்டு இருக்கும்போது கட்டை ஆட ஆரம்பிச்சிருச்சு. அவர் கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கத்தியில் ரெண்டு சுருண்டு சுருண்டு அப்படியே அந்த செதில வெட்டி முடிச்சிட்டு சைடில் இருக்கிறது தேவையில்லாத ஃபுல்லாக கழிச்சு தூக்கி போட்டு அப்படியே அந்த சிகப்பு கலரில் இருக்கும்ல, அதை பார்த்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாங்க, அந்த மீன் மூச்சு விடும்ல, அதுக்கு பேர் என்னனுங்க டக்குன்னு மறந்து போச்சுங்க. இதை கிழிச்சு விட்டு உள்ளே இருக்கிறத எடுத்து ஓரத்தில் வச்சாரு. ஏனே அது ஓரத்தில் வைக்கிறீங்க அப்படின்னு. என் வீட்டில் 4 பூனை வளர்க்குறேனே, அந்த பூனைக்கு கொடுத்தா அருமையாக சாப்பிடும், உடம்புக்கு நல்லது அப்படின்னாரு. ஓகேண்ணே, நம்ம செலவில் இன்றைக்கி உங்கள் பூனை சாப்பிட்டுட்டுமேன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் வெட்டுறதை அப்படியே அழகாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவர் டக்கு டக்குன்னு வெட்டி இங்கே பாருங்கள், ரத்த சதற சதற வெட்டி அப்படியே நம்மளுக்கு பீஸ் போட்டு கொடுத்தாரு. மண்டை மட்டுமே ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் போலக்கு, அம்மா பெரிய மண்டை. அதை குழம்பு வச்சு சாப்பிட்ற வீடியோ நீங்கள் இன்னொரு வீடியோவில் பார்ப்பீங்க. ஆமாங்க, நம்ம ஊரெல்லாம் இருக்கும்போது கடல் மீன்லாம் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பா கடல் மீன் வாங்கினோம்னா ஒரு 30 கிலோமீட்டர் வண்டி எடுத்துகிட்டு போய் தான் வாங்கிட்டு வருவார். இப்போல்லாம் நம்மளுக்கு பக்கத்துலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அவர் வெட்டு 1 துண்டு 2ன்னு சொல்லிட்டு ஒரு 24 துண்டை போட்டு நம்ம கையில் கொடுத்தாரு. ஆமாங்க, ராம்ராஜில் வாங்கலைங்க மீன் துண்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இன்னும் சில வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள்